வணக்கம், குருவே சரணம். இந்த கதை சூப்பராக இருக்கேன், கேளுங்க. அதாவது ஒரு ஊரில் நல்லா காற்று மழை அடிச்சுக்கிட்டு கிடக்கு. மழை நிறைய வந்து அவங்கவுங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் அப்படியே முழுகி முழுகி போகுது. என்னவோ தெரியலையே அப்படின்ட்டு அந்த ஊர் ஜனம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு குடோன் மாதிரி இருக்குது அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே மேலேருந்து மேல் லோகத்துலேருந்து கடவுளுடைய அசரீதி கேட்குது, இந்த குடோனுக்குள்ளே ஒரு கெட்டவன் இருக்கான், அவனை எப்படியாச்சும் நீங்கள் வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு அசரீதி கடவுள் கொடுக்குறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மக்கள்லேருந்து யார் கெட்டவங்க யார் நல்லவங்க நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதுக்காக கடவுள் கொடுக்குறாங்க. உடனே அந்த குடோனுக்குள்ளே இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ எவனோ ஒருத்தவன் கெட்டவன் இருக்கானா, அவன் வந்து அவனால் நம்ம உயிரும் போயிடும் போல், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசனை பண்ணுறாங்க. அப்புறம் யோசனை பண்ண பிறகு ஒரு விடைகள் கிடைக்கிது. அதோ ஒரு பெரிய மரம் இருக்குது பாரு, அந்த மரத்தாண்ட போயிட்டு யாரெல்லாம் தொட்டுட்டு வராங்களோ அவங்க வந்து நல்லவங்களாக மாறி இருக்காங்கன்னு அர்த்தம். கெட்டவங்களாக இருந்தால் அந்த மரத்தை தொடும் பொழுது அவங்க மீது இடி விழுந்துடும், கடவுள் தன்மை அப்படி தான் சொல்லியிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன ஆகுது, ஒரு ஒரு ஆளாக போகிறாங்க, அந்த மரத்தை தொடுறாங்க, இடியே விழல வந்துடுறாங்க. ஐயோ நான் நல்லவங்க நான் நல்லவங்க அப்படின்ட்டு. கடைசி புள்ள இருக்காங்க, அந்த புள்ள ரொம்ப பயப்படுறான். அந்த கடைசி புள்ள போகவே மாட்றான். அந்த குடோனுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் அந்த புள்ளைய சரியான திட்ட திட்டுறாங்க. நீ தான் கெட்டவனா, நீ தான் இங்கே இருக்கிறியா, உன்னாலே எங்கள் உயிர் போயிருக்குமா, நீ ஒழுங்காக போயிடு வெளியே, நீ போயிட்டு அந்த மரத்தை தொட்டு நீ மட்டும் செத்துரு, நாங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறோன்னு அந்த புள்ளைய அப்படியே பிடிச்சி போஸ்ட் பண்ணி தள்ளி விடுறாங்கங்க. அந்த புள்ள போகிறான், போய்கிட்டு அந்த மரத்தை பிடிக்கிறாங்க. பிடிச்ச செகண்டு டொமால்னு ஒரு சத்தம் கேட்குது, இடி விழுந்துடுச்சு இடி விழுந்துடுச்சு. ஆனால் இவன் உயிரோடு தான் இருக்கான். என்னன்னுட்டு திரும்பி பார்க்கும்பொழுது அந்த குடோனுக்குள்ளே இருந்தாங்க பாருங்க, அவங்க மீது இடி விழுந்துச்சு. இந்த புள்ள நல்லா இருக்கான். அப்போ கடவுளுடைய அசரீதி கேட்குது, எப்பா தர்மவானே, உன்னுடைய நல்ல குணத்துக்கு உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கு நீ கடவுளுடைய பிள்ளைடா, உன்னை அந்த கெட்ட கும்பலோட சாவை வைக்க கூடாதுன்றதுக்காக தான் உன்னை மட்டும் நான் தனியாக பிரிக்கிறதுக்கு நான் செய்த சூட்சம ரகசியம் இதுன்னுட்டு பிரபஞ்சம் கடவுள் வந்து அந்த பிள்ளைக்கு சொல்லி திருத்துதுங்க, தெளிவுகளை புரிய வைக்குது. நம்மளும் இது மூலமாக என்ன ஒரு கருத்துக்கள் என்ன ஒரு தெளிவுகளை பெற்றுக்கொள்ளலான்னா, யாருமே எடுத்த வாக்கில் இவன் தான் கெட்டவன் அப்படின்ற பதிலை கொடுக்கக்கூடாது. அவனுக்குள்ளே இருக்கிற நல்லதை கூட இருந்து பழகும் பொழுது தான் தெரியும். பார்த்த உடனே ஒருத்தவங்களை பற்றி கெட்டவன் இவன் நல்லவன்னு சர்டிஃபிகேட்டு கொடுக்கறது மாபெரும் தவறான ஒரு புரிதல். நீங்களும் சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றி நம்ம வாழ்கிற காலத்தில் நாலு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச தர்மத்தை செய்யுங்க. கடவுளை நீங்கள் தேடி போக தேவையில்ல, கடவுள் உங்களை தேடி வரும். இது சத்தியமான உண்மை. சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றுங்க. நன்றி, வணக்கம்.